கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஞானி கிழக்கத்திய ஞானி, மேற்கத்திய ஞானி, வடக்கத்திய ஞானி, தெற்கத்திய ஞானி எல்லாம் கிடையாது. ஞானியில் என்ன இல்லை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கெல்லாம் கிடையாது. ஞானம் என்றால் புரிதலின் உச்சம். நாலேஜிலிருந்து மாறுபட்டு வெஸ்டம். இயல்பிலிருந்து அவருடைய இயல்பில் செயல்படுறாரு. சராசரி மனிதர் இயல்பில் இல்லாதனால வேறுபட்டுக்கிறார். ஸோ பல மொழியில் இருக்கிறதுனால பல மொழியில் அவங்க பிறந்திருப்பார். எந்த மொழியிலனா அவர் என்ன பண்ணலாம், பிறந்திருக்கலாம். எந்த நாட்டிலனா அவரை பிறந்திருக்கலாம். அந்த நாட்டு கலாச்சாரத்திலேருந்து அவர் விடுபட்டிருப்பார். பொதுவாக கூட்டத்திலேருந்து விடுபட்டிருப்பார். ஞானி என்பவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக கூட்ட அறிவு இருக்காது அவருக்கு. கூட்டமாக ஒன்றை செஞ்சுன்னு இருப்பாங்க, அதை பற்றி அவருக்கு அக்கறையே இருக்காது. கூட்டத்தோடும் ஒத்திசைவு சில நேரத்தில் கொண்டிருப்பார். சில விஷயம் கூட்டத்தோடு ஒத்து போயிருக்கும், நிறைய விஷயம் கூட்டத்தோடு அவரால் ஒத்து போக முடியாது. உதாரணத்துக்கு ஒரு இயேசுநாதர் எடுத்துக்குவோம். அங்கே யூதர்கள் இருந்தாங்க, அந்த குடும்பத்தில் தான் அவர் பிறந்தார். அவர் பிறப்பு வேறு மாதிரி இருந்தது, ரகசியமாக இருந்தது, விசேஷமாக இருந்தது, எப்படி வேணால் எடுத்துங்க. ஆனால் அங்கே செஞ்ச சடங்கெல்லாம் அவர் வந்து முழுசும் ஏற்றுனவராக இல்லை. உங்கள் நாய் உங்கள் நாய் ஞாயிற்றுக்கிழமைனா ஓய்வு நாள், அதை வந்து கம்முனே தான் இருக்கணும்னா உங்கள் வீட்டு கண்ணுக்குட்டி உள்ளே வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டார். மீனை பிடிச்சிட்டு மீனை வரி கட்டுறான்னு சொல்லும்போது ராயனுக்குரியது ராயனும் தேவனுக்குரியது தேவனும்ன்றார். புரட்சி தான். நபின்னு சொல்லப்படுற இறுதி தூதராக சொல்லப்படுற அவர் தான் இறுதின்னே உறுதியாக சொல்கிற சில கூட்டத்துக்கு மத்தியில் அவர் சொல்கிற விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் ஒன்று தான், நான் சொல்கிற வழி நட அப்படின்னுக்கிறாரு. நாம் ஞானிகள்னு சில பேர் லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிறோம். கிழக்கு இந்த ஞானி, மேற்கு இந்திய ஞானிலாம் கிடையாது. இங்கே நம்ம ஊர்லேயே ஞானிகள்னு சில பேர் நம்ம லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறோம். எல்லாரும் அவரவர் வாழ்க்கையை வாழ்கிறார். ஞானியாக இருந்தாலும் கோணியாக இருந்தாலும் என்ன தான் பண்ணுறாரு, அவர் வாழ்க்கையை அவரே வாழ்கிறார். பெருவாரியான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராக இருக்கிறாரு, இல்லை ஏற்றுக்கொள்ள முடியாதவராக இருக்கிறார். அப்போ ஞானிகளுக்குள் முரண்பாடு இருக்குதுன்னா அவர் காலத்தில் அவருக்கு என்ன புரியுதோ அதுதான் என்ன பண்ணுவார், சொல்லுவார். அதனால் அதெல்லாம் சரியாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது. ஆம்பளை விட ரெண்டு பல்லு கம்மியாக இருக்குதுன்ட்டார் அரிஸ்டாட்டிலா சாக்ரடீஸ். அப்போது அது அப்படியானா இல்லை, அவங்க மனைவி பல்லுன்ட்டு வந்து சொன்னார். தர்க்கவாதத்தாலேயே ஜெயித்த காலம்லாம் ஒன்று இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் ஞானிகள்னு நீங்கள் தனியாலாம் யாரையும் கொண்டாட வேண்டியதில்லை, நீங்களே ஞானிகளாக மாற வேண்டியது தான். இது கிழக்கிந்திய ஞானி, மேற்கிந்திய ஞானி, வடக்கிந்திய ஞானியெல்லாம் இல்லை, கிழக்கு மேற்கு வடக்கு தெரியலாம் இல்லை. நீங்களும் என்ன ஆயிடலாம், ஞானிகளா ஆயிடலாம். அதான் என் வேலை. ஒருத்தர்லாம் ஞானி இல்லை, ஒவ்வொருத்தருமே யார் தான் ஞானி தான். எல்லாருக்குள்ளும் ஞானம் இருக்குது.
ஒரு பறவை கூடு கட்டுதுன்னா இன்னொரு பறவை கூடு கட்டாமல் இருக்குது. பறவைகளுக்குள்ளே நான் நீ இந்த ப இந்த பறவை சிறப்பாக கூடு கட்டுது, நான் சரியாக கட்டலைன்னு சொல்லி நிற்கும். எல்லா காக்கும் ஒரே மாதிரி தான் கூடு கட்டுனுக்குது, இரும்பு எடுத்து போய் கட்டுது போகுது. அப்போ மனிதன் எல்லாரும் சமமானவன்னா ஞானத்துலேயும் எப்படி தான் இருக்கணும்? எல்லாரும் சமமாக தான் இருக்கணும். ஸோ எல்லோரும் ஞானிகள் ஆகிட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிச்சு. அதர்வைஸ் இப்படி தான் அவர் ஞானி இவர் ஞானின்னு அடையாள பற்றின்னு யார் பின்னாடினா போய் யாரை இழந்திருப்போம்? சுயத்தை இழந்து ஞானிகளை தேடுற வேலையை விட்டுருங்க. நீங்களே என்ன ஆகிடுங்க? ஞானி ஆகிடுங்க. உதாரணத்தில் நம்ம இந்தியாவில் மகாத்மானா உங்களுக்கு டக்கு ஞாபகம் யார் வரான்? மா ஆமாம், மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அதுவும் லோகமான்ய மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தான் ஞாபகத்துக்கு வருவார். நீங்கள் என்ன? நீங்கள் நீங்களாம் மகாத்மா கிடையாதா? அவரை கொச்சப்படுத்துறதுக்காக சொல்ல. அப்போது ஞானிகள் கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம்லாம் இல்லை, அவங்களுக்கு இவங்களுக்கு வித்தியாசம்லாம் இல்லை. எந்த கலாச்சாரத்துலேருந்து பிறந்து வளர்றாரோ அதுலேருந்து விடுதலை உணர்வோ அல்லது சமூக கட்டமைப்பையோ இல்லை சமூக ஒழுக்கத்தையோ மீறி அவர் என்ன பண்ணுவார்? செயல்பட முயற்சி செய்வார், செயல்படுவார். அவ்வளோதானே தவிர நாம தான் அவங்கள என்ன சொல்லுங்கிறோம்? ஞானி ஞானின்னு சொல்லுங்கிறோம். சில பேர் ஞானியா அப்படின்னு மற்றவங்க சொல்லணுன்றதுக்காகவே போராடிக்கிறானுங்க. கத்தியெல்லாம் வச்சுன்னு என்னை ஞானி சொல்லு, என்னை அறிவாளின்னு சொல்லு, என்னை மகாத்மான்னு சொல்லு, என்னை உயர்ந்தவன்னு சொல்லு, எனக்கு ஒரு பட்டம் கொடு, நான் சிறந்தவன்னு சொல்லுன்னு போராடிக்கிறாங்க. அந்த போராட்ட காலத்தில் வெற்றி பெற்றவங்களெல்லாம் ஞானி நீங்கள் சொல்லியிருந்தானா இல்லை? ஆமாம். ஒருத்தர் சாதாரணமாக கோமணம் கட்டின்னு விவசாயம் பண்ணி நாலு பேருக்கு சோறு போட்டு போனார், அவர் ஞானி இல்லையா? அவர் ஞானி இல்லையா? யாருக்கும் தொல்லை இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு போய்க்கிறான், அவன் ஞானி இல்லையா? நாலு புக்கு எழுதி உங்களுக்கு படிப்பு குத்த உடனே படிச்சு விட்டு கெட்டு போய் குட்டி சோறானதை தவிர வேற என்ன செஞ்சீங்க? அப்போ ஞானத்தோடு வாழ்ந்த மனிதர்கள் என்ன செய்யறதில்லை? அதிகபட்சமாக்கல தொந்தரவே செய்யறதில்லை. ஸோ ஞானிகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் சில பேர்களை வரையறதுக்குன்னு யாரோட வாழ்க்கையை வீணாக்கினுக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையை. அதுவும் நீங்கள் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கு அந்த ஞானியை சான்று சொல்கிறீங்க, அவரை மாதிரி வாழ்கிறேன், இவரை மாதிரி வாழ்கிறேன், இந்த ஞானி சொன்னது சரின்ட்டு. உலகத்தில் இவ்வளோ பெரிய வன்முறை போராட்டம் வெறியாட்டங்களுக்கு காரணம் யார்? இந்த ஞானின்னு சொல்கிற கோணிங்க தான். அதனால் எல்லாம் எப்படி ஆயினுங்கிறான்? நான் நீங்கள் ஒரு ஒரு ஆளை ஃபாலோ பண்ணுறீங்க, நான் ஒரு ஆளை ஃபாலோ பண்ணுறேன், நம்மளை ஃபாலோ பண்ணுறது இல்லை. நான் ரெண்டு நம்ம ரெண்டு பேர் யார்? இந்த காலத்தில் இப்போ வாழ்ந்துன்னுக்கிற சக மனிதர்கள். ஞானம் யாருக்கு மிளிரும்? உண்மையிலேயே ஞானம் மிளிருதுன்னா எல்லாம் நல்லா இருக்கணும் தானே யோசிக்கணும். எனக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்குறவங்களை நீங்கள் எப்படி அது தெரில எனக்கு, நீங்கள் தான் யோசித்து பார்க்கணும். அதனால் ஞானிகள் அங்கே இங்கேன்னு தேடுறதை விட்டுவிட்டு நீங்கள் என்ன ஆகிடுங்க? ஞானி ஆகிடுங்க. சரியா? பாத்திரத்தை ஒரு கழுவுற கூட யார் தான்? ஞானி தான். புள்ளிக்கு சோறு ஊட்டுற யார் தான்? ஞானி தான். அதனால் நீங்கள் வந்து ஞானிகள் இவங்க தான் அவங்க தான்னு, அதான் உங்கள் பிரச்சனையே.
அந்த ஞானத்தோடு எல்லாராலையும் வாழ முடியும்னு புரிஞ்சிங்கன்னா கிழக்கு மேற்கெல்லாம் பிரிக்க வேண்டியதில்லை. ஸோ எல்லாரும் எப்படி இருங்க? ஞானத்தோடு இருங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.